சரி, உங்களுக்கான முதல் கேள்வி 1000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எந்த மரத்தை நெருங்க வேண்டாம் என அல்லாஹ் தடை விதித்ததாக இறைவன் கூறுகின்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எந்த மரத்தை நெருங்க வேண்டாம் என்று தடை விதித்ததாக இறைவன் கூறுகின்றான்? ஏ பெயர் குறிப்பிடாத மரம், பி ஆப்பிள் மரம், சி ஆலிவ் மரம், டி சித்ரத்துல் முன்தஹா மரம்.
ஏ பெயர் குறிப்பிடாத மரம்.
கன்ஃபார்மா? கன்ஃபார்ம்னா லாக் செய்யலாம்.
கன்ஃபார்ம்.
லாக் செய்யலாம். Come lock the answer. A பெயர் குறிப்பிடாத மரம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஒரு மரத்தை தடை செஞ்சானா?
ஓ, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் படைச்சி சொர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த அவங்களுடைய மனைவியையும் வாழ செஞ்சாங்க. வாழ செய்கிற டைமில் அல்லாஹ் சொன்னான், இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் அனுபவிங்க, அந்த மரத்துக்கிட்ட மட்டும் போகாதீங்க அப்படின்ட்டு. இதை பயன்படுத்தி இப்லீஸ் என்ன செஞ்சான்டா, அந்த அல்லாட்ட சவால் விட்டுட்டு வந்தானே ஏற்கனவே உன்னுடைய உம்மத்தை வழி கெடுக்கிறேன்ட்டு. ஆகவே அவன் இப்லீஸ் சொன்னான், நீங்கள் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆசையை காட்டி இந்த மரத்துக்கிட்டே போவாங்க, அதனால் அந்த மரத்தில் இருக்கிற மரத்தை நெருங்கினதால் அவங்க உலகத்துக்கு அனுப்பப்பட்டாங்க என்று கேள்விப்பட்டிருக்கு. ஆனால் அந்த மரத்துடைய பெயர் கேள்விப்பட்டு இல்லை, பெயர் உண்டு இல்லை, அதுதான் பெயர் குறிப்பிடாத மரம்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. சரி, ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். அல்லாஹ் திருமறையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட வரலாறை சொல்லி காட்டுகின்ற நேரத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மரத்தை நெருங்காதீர்கள் தான் சொல்கிறான். அந்த மரம் என்ன என்பதை சொல்லவில்லை. வலா தக்ரபா ஹாதி ஷஜரா, இந்த மரத்தை நீங்கள் என்ன செய்யாதீங்க, நெருங்காதீங்க. அதை தவிர இந்த சொர்க்கத்தில் வேண்டியமாய் உண்ணுங்கள் பருகுங்கள், உங்களுக்கு இஷ்டமாக இருங்க, அந்த மரத்தை மட்டும் நெருங்காதீங்க என்ற முதல் கட்டளை மனிதர்களுக்கு அல்லாஹ் விதிக்கின்றான். ஆனால் ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே வழிக்கெடுக்கின்றான். அவர் அந்த மரத்தை நெருங்குறாரு. நெருங்கிய பிறகு அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி பாவம் செஞ்சிட்டாரு. பிறகு அதை உணர்ந்து அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கின்றார். கலிமாத்தி ஃபத்தாப் அலைஹி, அவரிடம் என்னிடத்திலிருந்து சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னால் சில பாவ மன்னிப்பை கற்றுக் கொடுத்தான். அந்த அடிப்படையில் அவர் பாவ மன்னிப்பு கேட்கின்றார். என்ன பாவ மன்னிப்பு?
யா அல்லாஹ், அவர் தௌபா செய்கிறாரு. யா அல்லாஹ், நான் செஞ்ச பாவங்களை மன்னித்தருள்வாயா.
ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர்லனா வத்ரஹம்னா லனகூனன மினல் காசிரின். இறைவா, எங்கள் இருவரையும் மன்னித்து விடு, நாங்கள் ரெண்டு பேரும் தவறில் இணைந்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் பெரும் நஷ்டவாளி ஆகிறோம் இறைவான்றது அல்லாஹ் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனையை கேட்டதுனால அல்லாஹ் மன்னிச்சு பூமிக்கு அனுப்பினதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 1000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க.
Startel.
இலக்கம் 159/3, கிரீன் ஆர்கேட், பிரதான வீதி, கொழும்பு 11.
பிளாக் பாக்ஸ் சிசிடிவி டெக்னாலஜி, இலக்கம் 116/19, முதலாம் குறுக்கு தெரு, கொழும்பு 11.
Amazon College and Campus. தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.